தமிழகத்தில் குறையும் குழந்தை பிறப்பு விகிதம், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுலேருந்து தமிழகத்தில் பிறப்பு விகிதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறதா புள்ளி விவரங்கள் வெளியாயிருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழகத்தில் ஒன்பது லட்சத்து நாற்பத்தைந்தாயிரம் குழந்தைகள் பிறந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இது பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்து நாற்பத்தோராயிரம் குழந்தைகள் மட்டுமே பிறந்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தேசிய மக்கள் தொகை வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒன்பது ரெண்டு சதவிகிதமாக இருக்கிற நிலையில் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சதவிகிதம் வெறும் ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ சதவீதம் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான இந்த ஆறு ஆண்டுகளில் குழந்தை பிறப்பு விகிதம் பதினோரு சதவிகிதம் குறைஞ்சிருக்கிறதுன்னு தகவல் வெளியாயிருக்கு.